புத்தகத்திலேயாவது ஏதாவது முருகன் படம், முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தா அது பூரா எப்படி சாமியே இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த முதலமைச்சருடைய படம். இது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட புக்கு கிடையாது, இது முழுக்க முழுக்க அரசியல் சம்மந்தப்பட்ட புக்கு. வரக்கூடிய தங்கரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள், அதெல்லாமல் ஏதாவது டொனேஷன் கொடுக்குறவங்க, விஐபி தரிசனத்துக்கு வரவங்க, இவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் இந்த புக்கு வாங்கியாகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. பழனியில் சமீபத்தில் அ அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்துனாங்க. அந்த மாநாடு முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லி நாங்கள் அன்றைக்கே சொல்லியிருந்தோம். அதோட சாராம்சம் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னா, பழனியில் அந்த முத்தமிழ் முருகன் மாநாடுடைய தொகுப்புன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு புத்தகத்தை பழனி மலையில் விற்றுட்டு வராங்க. அது எப்படி வலுக்கட்டாயமாக விற்றுட்டு வராங்க. வரக்கூடிய தங்கரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள், அதெல்லாமல் ஏதாவது டொனேஷன் கொடுக்குறவங்க, விஐபி தரிசனத்துக்கு வரவங்க, இவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் இந்த புக்கு வாங்கியாகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. இது முழுக்க முழுக்க வியாபார நோக்கோட பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் அந்த புத்தகத்திலேயாவது ஏதாவது முருகன் படம், முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தா அது பூரா எப்படி சாமியே இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த முதலமைச்சருடைய படம், அது உதயநிதியோட படம், இந்த மாதிரியான படத்தை போட்டு இந்த மாதிரியான ஒரு கவர்ச்சி புத்தகமாக போட்டு இதில் வந்து முருகன் சம்மந்தப்பட்ட எதுவுமே இல்லாமல் வலுக்கட்டாயமாக இந்த முருகன் புத்தகத்தை ரெண்டாயிரத்தி எழுநூத்தொம்பது ரூபாய் விற்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பகல் கொள்ளை. அது மட்டும் இல்லாமல் இது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட புக்கு கிடையாது, இது முழுக்க முழுக்க அரசியல் சம்மந்தப்பட்ட புக்கு. ஆன்மீகத்தையும் அரசியலையும் கலக்கக்கூடாது. இங்கே வரக்கூடிய பக்தர்கள் முருகனை மட்டுமே ஏற்றுக்கிட்டு வர்றாங்க, எந்த அரசியல் கட்சி தலைவரும் ஏற்றுக்கிட்டு வரல. அதை முதல்ல இந்த அரசாங்கம் புரிஞ்சுக்கிட்டு இந்த புத்தகத்தை வலுக்கட்டாயமாக விற்கிறத தடுத்து நிறுத்தணும். இதுக்காக இந்து முன்னணி ரொம்ப கடுமையாக நாங்கள் போராடுவோம். இந்த புத்தகத்தை நீ வலுக்கட்டாயமாக கொடுத்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய போராட்டம் இருக்கும்.